Hello, welcome to Banumathy Guru kitchen. நம்ம இன்றைக்கி வந்து இந்த ரொம்ப ஹாட்டாகிட்டுருக்கு. ஏப்ரல் மே மாதிரி இப்போ ஒரு ஒன் வீக்காக பயங்கர ஹாட்டாக இருக்குது. அதுக்கு வந்து நம்ம உடம்பை கூல் பண்ணிக்கிறதுக்கு சாபுதானா வச்சு, அதாவது ஜவ்வரிசியை வச்சு நம்ம ஒரு milk dessert பண்ண போகிறோம். அதுக்கு எல்லா ஃப்ரூட்ஸும் இப்போ வேறு வரலட்சுமி பண்டிகை வந்ததுங்களா, நிறைய ஃப்ரூட்ஸ் இருக்குது வீட்டில். என்னடா பண்ணுறதுன்னு பார்க்கும்போது இது ரொம்ப கரெக்டாக இருந்தது, ஆப்டாக இருந்தது. உடம்புக்கும் ரொம்ப நல்லது, ஃப்ரூட்ஸும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகாமல் இருக்கும், உடம்பும் குளிர்ச்சியான மாதிரி இருக்கும். அதுக்காக இன்றைக்கி நம்ம இதை வந்து பண்ணலாம், வாங்க பார்க்கலாம். இது வந்து ஹாட், அதாவது பால் வந்து ஒரு ஆஃப் லிட்டர் காய வச்சு வச்சுருக்கேன். இப்போ வந்து இதை வந்து கொஞ்சம் நல்லா சூடு பண்ணிக்கலாம். நல்லா கெட்டியாக பால் காய்ச்சி வச்சுருக்கேன். இது இந்த பாலில் வந்து நம்ம கொஞ்சம் ஒரு கொஞ்சமாக பால் எடுத்து இது வந்து மில்க் பவுடர் இதை வந்து நம்ம சேர்த்துட்டு அதில் போடலாம். அதுலேயும் போடலாம் டைரெக்டாக, கொஞ்சம் கட்டி ஆகிடாமல் இருக்கிறதுக்காக நம்ம வந்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பால் பவுடர், இது பால் அது வந்து கெட்டியாக இருந்தால் கூட இந்த மாதிரி பால் பவுடர் மிக்ஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்ம இதில் வந்து சேர்த்துடலாம். பால் பவுடர் சேர்த்தாச்சு. இந்த கண்டென்ஸ்டு மில்க் இது இதையும் கொஞ்சம் இதில் சேர்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இதெல்லாம் சேர்க்கும்போது. அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது அருமை. இது நம்ம நல்லா நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இப்போ இது வந்து கொதிக்கட்டும் ஒரு நிமிஷம். அதுக்குள்ளே இன்னொரு விஷயம் என்னென்னாக்க, இதுக்கு வந்து நம்ம பாருங்கள் சப்ஜா சீட்ஸ் இதை வந்து கொஞ்சம் தண்ணியில் போட்டு இதை வந்து அது ரெடி ஆகிறதுக்குள்ளே இதை வந்து நம்ம ஊற போட்டு வச்சுக்கலாம். சப்ஜா சீட்ஸ் இது இதை போட்டு ஊற போட்டு வச்சாச்சு. இங்கே வந்து சா இது ஜவ்வரிசியை வேக வச்சு நல்லா குளிர்ச்சி பண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இதில் பாருங்க நல்லா வேக வச்சு இதை வந்து வச்சுருக்கோம். நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு இது வச்சுருக்கேன். இது இது இருக்கட்டும் இந்த பக்கம். இதுக்குள்ளே இந்த இதை வந்து நல்லா கொதிக்க வச்சிடலாம். இதில் வந்து ஒரு ரெண்டு ஒரு மூணு டீஸ்பூன் சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா பால் நல்லா கொ கொதிச்சிருக்கு. இப்போ இதில் கண்டென்சர் மில்க் போட்டாச்சு. அதுக்கப்புறமா கொஞ்சம் பால் பவுட்ரு போட்டாச்சு. இப்போது இந்த ஜவ்வரிசி சாபுதானாவை வந்து இதில் போட்டு மிக்ஸ் பண்ண போகிறோம். இதோடு சேர்த்து இதையும் நல்லா கலக்கி விட்டு காய ஒரு டூ மினிட்ஸ் காய வைக்கலாம். இதை வந்து நம்ம ஆற வச்சுட்டு இப்போ வந்து இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை வந்து நம்ம வந்து நல்லா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இதை ஆஃப் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் சில்லுன்னு பண்ணிக்கலாம். இது வந்து பாலில் ஜவ்வரிசி, அப்புறமா கண்டென்ஸ்ட் மில்க், பால் பவுடர் எல்லாம் போட்டு சுகர் போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம இதை வந்து கொஞ்சம் பெரிய பவுலில் போட்டுக்கணும். பாருங்கள், ஜவ்வரிசி நல்லா அழகாக ஜவ்வரிசி இதில் பாருங்கள், இதில் இதில் போட்டாச்சு. இப்போ ஒன் பை ஒன்னாக நம்ம என்ன பண்ணுறோம், ஃப்ரூட்ஸ் நெக்ஸ்ட்டு வந்து இந்த சப்ஜா சீட்ஸ் வந்து ஊற போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடுறோம். நெக்ஸ்ட்டு சப்ஜா சீட்ஸ் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் நம்மளுக்கு வீட்டில் அவைலபிளாக இருக்கிற ஃப்ரூட்ஸு, மாம்பழம் இருந்தால், பப்பாளி இருந்தால் எது வேணால் போட்டுக்கலாம். ப பனானா போட்டிருக்கேன். இப்போது பனானா, கொஞ்சம் டேட் ஃப்ரூட், இந்த டேட்ஸ் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் அது. நெக்ஸ்ட்டு கொஞ்சம் ட்ரை கிரேப்ஸ், ப்ரௌனில் இந்த பிளாக் ட்ரை கிரேப்ஸ் இது கொஞ்சம், ஆப்பிள் கொஞ்சம், கொஞ்சம் மாதுளம்பழம். நம்ம வீட்டில் மாம்பழம் இருந்தால் அதெல்லாம் போட்டால் கூட இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். இதெல்லாம் போட்டாச்சு. இப்போது இது வந்து கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். எப்படி இருக்குது? சும்மா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்கா? இதில் வந்து கொஞ்சம் நெய், இதில் வந்து டூட்டி ஃப்ரூட்டி ஃப்ரூட்ஸ் கொஞ்சம் இந்த ஃப்ரூட்ஸும் ஆட் பண்ணியாச்சு. எப்படி இருக்குது? சும்மா அருமையாக இருக்குது. இதை வந்து நம்ம வந்து நெக்ஸ்ட்டு லாஸ்ட்டில் நம்ம இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கலாம். இது வந்து ஒன் ஹவர் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துகிட்டு ஒரு ஒரு டூ மினிட்ஸ் கழிச்சு இப்போ பார்க்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்தாச்சு. ஒரு forty five to one hour எடுத்து வச்சாச்சு. இப்போ வந்து நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து வாட்டர் மிலன் சீட்ஸு, கொஞ்சம் பாதாமி, கொஞ்சம் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இப்போ வந்து நம்ம கப்பில் எப்படி சர்வ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. நல்லா சில்லுன்னு சூப்பராக இருக்குது. எப்படி இருக்குது பாருங்கள், அருமையாக இருக்குது. இதில் மேலாக்க கொஞ்சம் பாதாம், கொஞ்சம் நைஸாக சாக்லேட்ஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். நம்ம விருப்பம்தான் இதெல்லாம். நம்ம என்ன வேணால் நம்ம ஆக்சுவலாக நல்ல ஒரு இதில் வந்து நம்ம ஒரு ஐஸ்கிரீம் பார்லரில் போய் நல்ல ஒரு சூப்பரான ஐஸ்கிரீம் சாப்பிட்ட ஒரு ஃபீல் நம்மளுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நம்ம வீட்டையே வந்து இது மாதிரி ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். பாருங்கள், அருமையாக இருக்கா? சூப்பராக இருக்கா? இது வந்து எப்படி இருக்குது பார்க்கலாம் இருங்க. ஸ்பூனில் எடுத்து எப்படி இருக்குது? அருமையாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ஆல்ன்ற ஆப்ஷன் வரும். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் வரும். இது வந்து ரொம்ப இந்த ஹாட் கிளைமேட்டுக்கு வந்து ரொம்ப நல்லது. எவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். இது சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஷேர் பண்ணி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். எவ்வளோ ஈஸியாக பண்ணியாச்சு பார்த்தீங்களா? சாபுதானா வச்சு ஒரு milk dessert. ஃப்ரூட்ஸ் எப்படியும் இப்போ வந்து வீட்டில் எல்லார் வீட்லேயும் ஃப்ரூட்ஸ் இருக்கும். அதை வச்சு நம்ம எவ்வளோ ஈஸியாக சிம்பிளாக ஈஸியாக செய்யலான்றதை நம்ம இப்போ பார்த்துருக்கோம். Thank you for வாட்சிங்.